ஹாய் கைஸ், எடுத்துக்காட்டு 2.20. பின்வரும் தொடர் வரிசைகளின் பொது உறுப்பை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது என்ன பொது உறுப்புனா, அது ஒரு ஈக்குவேஷன் வடிவத்தில் அமைச்சு கொடுக்கணும். இப்போ ஒரு கணக்கு போட்டால் புரியும் பாருங்களேன். ஃபஸ்ட்டு கணக்கு 3 6 9 அப்படின்னு கொடுத்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு பொது உறுப்பாக ஒரு உறுப்பை சொல்லணும் அப்படின்னா, இப்போ பாருங்களேன், ஃபஸ்ட்டு கணக்கில் 3 6 9 இது இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இதை நான் அதுக்கு ஆல்ரெடி இதுக்குள்ளே என்ன ஒற்றுமை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். 3 6 9 இது எல்லாமே எப்படி இருக்குன்னா 3இன் மடங்காக இருக்குது. இப்போ அடுத்த நம்பர் என்ன வரும்னு நானும் அசியூம் பண்ணேன்னா 12 வரும். கரெக்டுங்களா? 3 3 தானே சேர்ந்துக்கிட்டே போகுது. அப்போது பொது உறுப்பை ஒரு பேர் வச்சு குறிச்சிக்கலாம். எப்படி குறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏஎன் ஈக்குவல் டு 3, 3இன் மடங்காக தானே இருக்குது. ஸோ 3 இன்ட்டு என் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட வேல்யூ என்னன்னு கேட்டிங்கன்னா நேச்சுரல் நம்பர்னு நான் சொல்லிடுறேன். அவ்வளோதான். இதுதான் பொது உறுப்பு. இது என்ன சார் பொது உறுப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ஏஎன்னுக்கு பதிலாக நான் 1 கொடுத்தோம்னா ஏஎன் அப்படி சொன்னோன்னா அது மொதல் உறுப்பு அப்படின்னு அர்த்தம். கரெக்டுங்களா? அதே சமயத்தில் A2 அப்படின்னா அது ரெண்டாவது உறுப்பு. கரெக்டுங்களா? இந்த இடத்துல இருக்குல்ல A2. இப்போ பாருங்களேன், இப்போ A1 இந்த எண்ணுக்கு பதிலாக நான் இங்கே 1 அப்ளை பண்ணியிருக்கேன்னா அப்போது இங்கேயும் 1 தானே அப்ளை பண்ணணும். ஈக்குவல் டு 3 இன்ட்டு 1 ஈக்குவல் டு 3. கரெக்டுங்களா? A1 3, A1 3 தானே, மொதல் உறுப்பு 3 தானே. இப்போ அதே சமயத்தில் நான் 2 அப்ளை பண்ணுற பாருங்களேன். A2 equal to 3 into 2 அப்படின்னு அப்ளை பண்ணால் என்ன வருது? 6. A2 அப்படின்னா ரெண்டாவது உறுப்பு அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது உறுப்பு என்ன? 6ன்னு வந்திருக்குது. நம்மள்ட்ட ரெண்டாவது உறுப்பு 6 தானே இருக்குது. கரெக்டாக? ஸோ இதுதான் பொது உறுப்பு, பொது வடிவம் அப்படின்னு சொல்லலாம். இப்போது இந்த எண்ணோட வேல்யூ கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி சொல்லியே ஆகணும். ஏன் அப்படின்னா, ஒரு வேளை நீங்கள் நேச்சுரல் நம்பரை சொல்லணும்னா நாங்கள் எண்ணுக்கு 0ன்னு எடுப்பேன் முழு எண்கள்லேருந்து. அப்படி எடுக்கும்போது என்ன ஆகும்? அந்த 0ங்கிற உறுப்பே நம்மள்கிட்ட இல்லை. அப்போ இது இதுக்கான பொது உறுப்பாக இருக்காது. ஸோ அப்போ என்னோட வேல்யூ என்னங்கிறத தெளிவாக சொல்லிடணும். அவ்வளோதான். இப்போ இதோட பொது உறுப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா AN equal to 3n, n belongs to natural number அப்படின்னு சொல்லிட்டேன். சொன்னதுக்கப்புறம் நேச்சுரல் நம்பர்லேருந்து 2 நம்பர் எடுத்து நான் அப்ளை பண்ணி பார்த்தேன். கேள்வியில் இருக்கிற மாதிரியே கரெக்டாக வருது. அடுத்து 3 போட்டால் என்ன வரும்? 3 3 9. இந்த ஆன்சர் வந்துடுமா? அவ்வளோதான். இதுதான் பொது உறுப்பு AN equal to 3n அப்படிங்கிறது. இப்போ அடுத்தது ரெண்டாவது கணக்கு. ரெண்டாவது கணக்கு என்ன இருக்குது? 1/2, 2/3, 3/4. இப்போ இதுக்குள்ளே என்ன ஒத்துமை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தனித்தனியாக இண்டிவிஜுவலாக பார்க்கணும். மேலே இருக்கிறதுல ஒன்று ஒன்றா இன்க்ரீஸ் ஆகுது, கீழே இருக்கிறதுலையும் ஒன்று ஒன்றா இன்க்ரீஸ் ஆகுது. ஆனால் ஸ்டார்டிங் பாயிண்ட் எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. ஸோ அடுத்து வேறு என்ன ஒற்றுமை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு ஒரு பின்னமாக தனித்தனியாக பார்க்குறேன். மேலே 1 இருந்துச்சுன்னா கீழே 2 இருக்குது. அதாவது மேலே இருக்கிறத விட கீழே 1 அதிகமாக இருக்குது. அதே மாதிரி அடுத்து பாருங்களேன், மேலே இருக்கிறத விட கீழே 1 அதிகமாக இருக்குது. அதே மாதிரி அடுத்து மேலே இருக்கிறத விட கீழே 1 அதிகமாக இருக்குது. கரெக்டுங்களா? ஸோ இப்போது இதுலேருந்து நான் பொது வடிவம் எப்படி எடுத்து எழுதுறேன்னு பார்த்தீங்கன்னா, AN equal to n. மேலே நான் என் வச்சேன்னா கீழே என்ன இருக்கும்? 1 அதிகமாக இருக்கும். n + 1. கரெக்டுங்களா? இங்கே எல்லாத்துலேயுமே அப்படி தானே இருக்குது. இங்கே 1ன்னு இருந்துச்சுன்னா அதை விட 1 அதிகமாக கீழே 2ன்னு இருக்குது. இங்கே 2 இருந்துச்சுன்னா அதை விட அதிகமாக கீழே 3 இருக்குது. 1 தான் அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே 3 இருக்குது, அதை விட அதிகமாக 1 அதிகமாக 4 இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன், நான் எண்ணை மேலே வச்சு அதோட ஒன்றை கூட்டி கீழே வச்சுட்டேன். கரெக்டுங்களா? அப்படி தானே வரும். இப்போ எண்ணுக்கு பதிலாக நாங்கள் 2ன்னு கொடுத்தோம்னா இந்த இடத்துல 2 வரும். இங்கே 2 + 1 3, 2/3. கரெக்டுங்களா? ஆனால் என்னோட மதிப்பு என்ன அப்படின்னு பொது உறுப்பில் சொல்லணும். அப்போது n belongs to natural number அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டேன். இப்போ நேச்சுரல் நம்பருங்கிறது 1லேருந்து ஆரம்பிக்குது. நீங்கள் இதுக்கு 1லேருந்து தான் வேல்யூ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கண்டிஷன் சொல்லிட்டேன். இப்போ நான் இதுக்கு பதிலாக 2 கொடுத்து பார்க்குறேன் அப்படின்னா A2, அதாவது இங்கே இருக்கிற எண்ணுக்குமே அப்ளை பண்ணணும். இங்கே என்ன இருக்குல்ல, இங்கேயும் 2ன்னு போட்டணும், இங்கேயும் 2 போடணும், இங்கேயும் 2 போடணும். ஈக்குவல் டு போட்டால் 2 பை 2 + 1 ஈக்குவல் டு 2/3. கரெக்டுங்களா? A2ங்கிறது ரெண்டாவது உறுப்பு, ரெண்டாவது உறுப்பு 2/3ன்னு வந்திருக்கு. 2/3 கரெக்டானு பார்த்தா கரெக்டு. அப்போ நம்ம எடுத்த பொது வடிவம் கரெக்ட். அவ்வளோதான், that's all. இப்போ ரெண்டாவது உறுப்புக்கும் பொது வடிவம் கண்டுபிடிச்சாச்சு. ஓகே, இப்போ அடுத்தது மூணாவது கணக்கு. மூணாவது என்ன கொடுத்துருக்காங்க? 5 மைனஸ் 25 125 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி குறிலாம் மாறி மாறி வரும்போது அதை கொஞ்சம் கன்சிடராக தான் பார்க்கணும். ஃபஸ்ட்டு நம்பர்ஸை பார்ப்போம். நம்பர்ஸ்குள்ளே என்ன ஒத்துமை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது 5ன்னு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா 25 இருக்குது. அதாவது 5ன்னா இது 5 ஸ்கொயராக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 125, 5 க்யூபாக இருக்குது. ரைட், ஓகே. எனக்கு ஒரு சின்ன குழு கிடச்சிருக்கு. என்னென்னா இது 5 பவர் 1, இது 5 பவர் 2, இது 5 பவர் 3 அப்படின்னு கிடச்சிருக்கு. கரெக்டுங்களா? ஆனால் இதை அப்படியே வச்சு எதாவது பண்ண முடியுமானா முடியாது. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஏன் முடியாதுன்னா இங்கே குறி மாறி மாறி வருது. அதாவது இப்போ பாருங்களேன், பவரில் எப்போல்லாம் ஒற்றைப்படை எண் இருக்கோ அப்போல்லாம் ப்ளஸ் இருக்குங்க, எப்போல்லாம் இரட்டைப்படை எண் இருக்கோ அப்போல்லாம் இங்கே மைனஸ் இருக்குது. கரெக்டுங்களா? ஸோ அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா மைனஸ் டேர்மை தனியாக உருவாக்குறேன். இப்போ பாருங்களேன், ஏ என், அதாவது எந்த உறுப்பை குறிக்கணும் அப்படின்னு -1 நான் தனியாக வச்சுக்கிறேன். -1 உள்ளே போயிருக்குன்னா எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது, குறியை மட்டும்தான் மாற்றும். ஸோ அதனால் -1 நான் தனியாக வைக்கிறேன். Right, okay. அடுத்தது இன்னொன்று என்னென்னா பொதுவாக இருக்கிறது 5 5 5 5 பொதுவாக இருக்குது. ஸோ அந்த 5ஐயும் எடுத்து எழுதிக்கிறேன். 5 பவரில் ஃபஸ்ட்டு டேர்மில் இங்கே 1 வந்துச்சுன்னா இங்கே என்ன வரக்கூடாது? மைனஸ் வரக்கூடாது. கரெக்டு தானே? இங்கே பாருங்கள், ப்ளஸ் 5ன்னு தான் இருக்குது. ஸோ 5 பவரில் இங்கே 1 வந்துச்சுன்னா இங்கே மைனஸ் வரக்கூடாது. அப்போது இது வந்து கேன்சல் ஆகணும். கேன்சல் ஆகணும்னா இந்த இடத்துல 2ன்னு இருக்கணும், அல்லது இரட்டைப்படை எண்ணாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த -1 ஸ்கொயர் பண்ணி +1 மாதிரி ஆன்சர் 5னே கிடைக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா 5 பவரில் இருக்கிற வேல்யூவை விட -1 பவரில் 1 சேர்த்து இருக்கணும். அப்படி தான் நமக்கு இப்போது கிடைக்கிது. கரெக்டுங்களா? 5 பவரில் 1 இருந்துச்சுன்னா -1 பவரில் 2 இருக்கணும். ஸோ அப்போ நான் பொது வடிவத்தை எப்படி அசியூம் பண்ணுறேன் அப்படின்னா an equal to -1 whole power n plus 1 5 power n அப்படின்னு அசியூம் பண்ணுறேன். இப்போ n belongs to natural number அப்படின்னு சொல்லிட்டேன். ஓகேங்களா? இப்போ ஒரு 2 சம் போட்டு பார்ப்போமா? 2 வேல்யூ a1ன்னு நான் எடுக்கிறேன், மைனஸ் ஒன்று ஹோல் பவர் என்னங்க இருக்கா? புரியுதுங்களா? அந்த எண்ணுக்கு பதிலாக நான் ஒன்று போட்டேன். அப்போ இந்த எண்ணுக்கு பதிலாக ஒன்று தான் போடணும், இந்த எண்ணுக்கு பதிலாக ஒன்று தான் போடணும். ஸோ இங்கே ஒன்று போட்டால் என்ன ஆகும்? ஒன்று ஒன்று கூட்டினா ரெண்டு, ரெண்டுன்னு வந்துடும். கரெக்டுங்களா? 5 பவர் 1 அப்படின்னு வந்துடும். மைனஸ் ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ் ஒன்று, ப்ளஸ் ஒன்று அஞ்சு பேர் இருக்குச்சுன்னா எந்த மாற்றமும் ஏற்படுத்தாது, 5 ஏ ஒன்று அப்படியே வந்துடும். ஏ ஒன்று கரெக்டாக வந்துச்சுங்களா? இப்போ அடுத்தது ஏ டூ பார்ப்போமா? A two equal to minus ஒன்று ஹோல் பவர் ரெண்டு ப்ளஸ் ஒன்று இன்ட்டு அஞ்சு பவர் ரெண்டு. இது ரெண்டுத்தையும் கூட்டினா என்ன வருது? ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினா மூணு. மைனஸ் ஒன்று க்யூபோட மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன்று க்யூப் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று. இது ரெண்டும் பேருக்குன்னா ப்ளஸ் ஒன்று. ஆனால் அந்தாண்ட ஒரு மைனஸ் ஒன்று இருக்கா? திரும்ப இது ரெண்டும் பேருக்கும்போது என்ன ஆகும்? மைனஸ் ஒன்றுனே வந்துடும். பாருங்களேன், மைனஸ் ஒன்று ஹோல் க்யூபு அஞ்சு ஸ்கொயரோட வேல்யூ 25. அடுத்தது இதோட மதிப்பு மைனஸ் ஒன்று இன்ட்டு 25. இந்த மைனஸ் ஒன்று இருபத்தஞ்சு பேருக்குச்சுன்னா மைனஸ் 25. ஏ டூ கரெக்டாக வந்திருக்கா பார்த்தீங்களா? ஏ டூ நமக்கு என்ன இருக்குது? மைனஸ் 25 தான் இருக்குது. ஸோ அப்போ நம்ம கண்டுபிடிச்ச பொது வடிவம் கரெக்டு. இங்கே நம்ம கண்டுபிடிச்ச பொது வடிவம் இங்கே இருக்குது பாருங்கள். That's all, அவ்வளோதான். Thank you.